வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம் இன்னைக்கு பார்க்க போறது வந்து ரோமானியருக்கு எழுதின கடிதம் அதிகாரம் ஐந்து வசனங்கள் பன்னிரண்டிலிருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும்.
ம் ஆமா, இது கிறிஸ்தவ சிந்தனையில ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி.
ஆமா, இதோட நோக்கம் என்னன்னா ஆதாம் செஞ்சதுக்கும் அப்புறம் இயேசு கிறிஸ்து செஞ்சதுக்கும் உள்ள அந்த பெரிய வித்தியாசத்தை, அதாவது பாவத்துக்கும் கிருபைக்கும் உள்ள அந்த ஒரு பயங்கரமான வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறது தான்.
கரெக்ட். மைய கருத்துன்னு பாத்தீங்கன்னா, பாவம் எவ்வளவு பெருசா தெரிஞ்சாலும் கிருப அதை விட பல மடங்கு பெருசு அப்படிங்கறத பார்க்க போறோம்.
சரி, அப்போ இதை கொஞ்சம் விரிவாகவே பார்க்கலாம் இல்லையா?
நிச்சயமா. இது வந்து கிறிஸ்தவ இறையியல்ல ரொம்ப ஆழமான ஒரு இடம்னே சொல்லலாம். இது மனுஷனோட சுபாவம், அதாவது அந்த பாவ சுபாவம், அப்புறம் மீட்பு கொடுக்கிற கிருப, இந்த ரெண்டு பெரிய உண்மைகளை விளக்குது.
ஆதாமோட கீழ்ப்படியாமையால என்ன வந்துச்சு, அதுக்கு பதிலா கிறிஸ்துவின் கீழ்ப்படிதலால என்ன கிடைச்சதுன்னு ஒப்பிடுது, அப்படிதானே?
அதேதான். ஆதாமோட செயலோட விளைவுகளையும் கிறிஸ்துவோட வரங்களையும் இது பக்கத்துல பக்கத்துல வச்சு காட்டுது. மனித குலத்தோட கதையும் கடவுளோட அந்த மீட்பு திட்டத்தையும் புரிஞ்சுக்க இது ஒரு அடித்தளம் மாதிரி.
சரி, அப்ப முதல்ல ஆதாம் விஷயத்துக்கு வருவோம். வசனம் பன்னெண்டுல ஒரே மனிதனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது அப்படின்னு பவுல் ஆரம்பிக்கிறார். இது ரொம்ப நேரடியா இருக்கு, ஆனா ரொம்ப கனமான ஒரு வார்த்தையா இருக்கு.
ஆமா, இதுதான் பவுலோட வாதத்தோட ஆரம்ப புள்ளி. அவர் சொல்ற அந்த ஒரே மனிதன் ஆதாம் தான். அவரோட கீழ்ப்படியாமையால பாவம் அப்படிங்கிறது மனுஷ அனுபவத்தோட ஒரு பகுதி ஆயிடுச்சு.
இது சும்மா ஒரு தனிப்பட்ட தப்பு மாதிரி இல்லாம,
இல்ல இல்ல, இது மனிதகுலத்தோட நிலைமையே மாத்தின ஒரு நிகழ்வு. அதோட உடனடி விளைவு பவுல் சொல்ற மாதிரி மரணம்.
இந்த மரணம் அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்க முடியுமா? இதை நாம சாதாரணமா நினைக்கிற சரீர மரணம் தானா, இல்ல வேற ஏதோ அர்த்தம் இருக்கா?
நல்ல கேள்வி. பவுல் இங்க சொல்ற மரணம் அப்படிங்கிறது சரீர மரணத்தையும் குறிக்கும். ஆனா அதோட ஆழம் அதை விட அதிகம்.
ஓ, அப்படியா?
ம் ம் இது முக்கியமா ஜீவனோட ஆதாரமான கடவுள்கிட்ட இருந்து ஏற்பட்ட அந்த ஆவிக்குரிய பிரிவினைய குறிக்குது. அந்த உறவு முறிஞ்சு போச்சு, கடவுளோட இருந்த அந்த நெருக்கம் போயிடுச்சு. இதுதான் அந்த மரணத்தோட முதல் விளைவு.
அப்போ சரீர மரணம்?
சரீர மரணம் வந்து இந்த பிரிவோட ஒரு வெளிப்பாடு மாதிரி தான்.
புரியுது. அப்போ ஆதாமோட அந்த ஒரே ஒரு செயலால் எல்லா மனுஷருக்கும் மரணம் வந்தது அப்படின்னு வசனம் சொல்றதுக்கு அர்த்தம், நாம எல்லாரும் இந்த பிரிவையும் அதோட விளைவுகளையும் ஒரு ஒரு சொத்து மாதிரி சுதந்திரிச்சிருக்கோம் அப்படிங்கிறதா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான்.
இதுதான் நாம சில சமயம் உணர்ற பலவீனம், தப்பு செய்ய தோன்றது, சில சமயம் சுயநலமா இருக்கிறது, இதுக்கெல்லாம் காரணமா?
ரொம்ப சரியா சொன்னீங்க. இதுதான் ஆதாமோட மரபு. நாம ஏன் சில சமயம் சுயநலமா இருக்கோம், பெருமைப்படுறோம், இல்லனா நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் தப்பு செஞ்சுடுறோம். இதெல்லாம் தான் பவுல் இங்க சொல்றாரு. இது ஆதாம் செஞ்சதோட நீடித்த விளைவு.
ஒரு உடைந்த சுபாவம்னு சொல்றீங்க.
ஆமா, மூலம் சொல்ற மாதிரி ஒரு உடைந்த சுபாவம். நாம எல்லாருமே இந்த உடைந்த நிலையில தான் பிறக்கிறோம் அப்படிங்கிறது தான் பவுலோட வாதம்.
இது கேட்கும்போது கொஞ்சம் ம், இருண்ட மாதிரி தெரியுது. மனுஷங்க இந்த நிலைமையிலேயே மாட்டிட்டு இருக்காங்களா அப்போ?
ஆதாமோட கதையோட மட்டும் நின்னுட்டா அப்படிதான் இருந்திருக்கும். ஆனா பாருங்க, பவுல் உடனே அடுத்த கட்டத்துக்கு போறாரு.
ஆமா.
கிருபையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனுஷனுடைய கிருபையினாலே வரும் ஈவும் அநேகர் மேல் அதிகமாய் பெருகிற்று. இதுதான் கதையோட டேர்னிங் பாயிண்ட்.
ஆமா, இது ஒரு பெரிய திருப்புமுனை. ஆதாம் முதல் மனிதன்னா கிறிஸ்துவ புதிய ஆதாம் இல்லனா இரண்டாம் மனிதன்னு சொல்றாங்க.
ஓ, முதல் ஆதாம், புதிய ஆதாம்.
முதலாதாமோட கீழ்ப்படியாமையால பாவம், மரணம் இதெல்லாம் மனுஷனோட அனுபவம் ஆயிடுச்சு. ஆனா புதிய ஆதாமாகிய இயேசுவோட கீழ்ப்படிதலால கிருபையும் ஜீவனும் சாத்தியமாயிடுச்சு.
இந்த ஒப்பீடு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆதாமோட கீழ்ப்படியாமை மரணத்தை கொண்டு வந்துச்சு, கிறிஸ்துவோட கீழ்ப்படிதல் ஜீவனை கொண்டு வந்துச்சு. இதுதான் அந்த மையமான வித்தியாசம்னு சொல்லலாமா?
இது ஒரு முக்கியமான வித்தியாசம், ஆமா. ஆனா பவுல் இன்னும் ஒரு படி மேல போறாரு. அவரு சும்மா சரி செஞ்சது பத்தி மட்டும் பேசல, அவரு அதிகமாய் பெருகுதல் பத்தி பேசுறாரு.
அபண்டன்ஸ், கிருபை அதிகமாய் பெருகிற்றுன்னு பாக்குறோம். மூலம் இத பொங்கி வழிந்தது, ஓவர்ஃப்ளோடுன்னு அழகா சொல்லுது.
பொங்கி வழிந்தது.
பாவம் செஞ்ச சேதத்தை விட கிறிஸ்து மூலமா வர்ற கிருபையோட சக்தி பல மடங்கு அதிகம். அதுதான் பாயிண்ட்.
ஓ, பொங்கி வழியும் கிருபை. இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை மாதிரி இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுக்கு என்ன அர்த்தம்னா, கடவுளோட பதில் வந்து பிரச்சனையோட அளவுக்கு ஏத்த மாதிரி மட்டும் இல்ல, அதை விட ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. சொல்ல போனா பாவம் ஒரு சின்ன குழிய தோண்டுச்சுன்னா கிருபை அந்த இடத்துல ஒரு பெரிய கடலையே உருவாக்கிடுச்சுன்னு சொல்லலாம்.
ஓஹோ.
இந்த அளவு வித்தியாசத்தை தான் பவுல் நம்ம புரிஞ்சுக்கணும்னு விரும்புறார். கிறிஸ்துவோட மரணம், உயிர்த்தெழுதல் மூலமா கிடைக்கிற கிருபை பாவத்தோட ஆதிக்கத்தை முறியடிக்கிறது மட்டும் இல்லாம ஒரு புதிய யதார்த்தத்தை, ஜீவனோட யதார்த்தத்தை உருவாக்குது. பாவம் எவ்வளவு இருட்டா தெரிஞ்சாலும் கிருபையோட ஒளி அதை விட பிரகாசமானது.
இது நேரா நீதிமானாக்கப்படுதல் அப்படிங்கிற கருத்துக்கு நம்ம கூட்டிட்டு போகுது இல்லையா? வசனம் பதினெட்டு பத்தொன்பதுல கிறிஸ்துவோட ஒரே நீதியான செயலால் எல்லாருக்கும் நீதியும் ஜீவனும் கிடைச்சதுன்னும் அவரோட ஒரே கீழ்ப்படிதலினால் அநேகர் நீதிமான்களாக்கப்படுவாங்கன்னும் பவுல் சொல்றாரு. இந்த நீதிமானாக்கப்படுதல் அப்படிங்கிறது ஒரு மாதிரி சட்ட ரீதியான வார்த்தை மாதிரி கேக்குது.
ம் அதுல ஒரு சட்ட ரீதியான அம்சம் இருக்குதான். ஆனா அது முக்கியமா உறவை பற்றியது. நீதிமானாக்கப்படுதல், அதாவது ஜஸ்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது அடிப்படையில கடவுளோட சரியான உறவுக்குள்ள திரும்ப கொண்டு வரப்படுறது.
எப்படி?
ஆதாமோட ஆவத்தால நம்ம கடவுள்கிட்ட இருந்து பிரிஞ்சு அவரோட பார்வையில குற்றவாளியா இருந்தோம். ஆனா கிறிஸ்து மேல நம்ம வைக்கிற விசுவாசத்தால கடவுள் நம்ம பாவங்களை மன்னிச்சு கிறிஸ்துவோட நீதிய நமக்காக கணக்கிட்டு நம்மள அவரோட பிள்ளைங்களா ஏத்துக்கிறாரு.
அப்போ நாம தண்டனை தீர்ப்புக்கு கீழே இல்லாம கிருபையோட நிலைக்கு மாற்றப்படுறோம்.
கரெக்ட். தண்டனை தீர்ப்பின் கீழிருந்து கிருபையின் நிலைக்கு மாற்றப்படுகிறோம்.
அப்போ இது சும்மா மன்னிக்கப்படுதல் அப்படிங்கறத விட ஆழமானதா? நம்மோட ஸ்டேட்டஸையே மாத்துற மாதிரி இருக்கு.
நிச்சயமா. இது நம்ம நிலைமையும் உறவும் ரெண்டையுமே மாத்துது. நாம கடவுளோட பார்வையில சரியானவங்களா, நீதி உள்ளவங்களா கருதப்படுறோம். இது நம்ம சொந்த செயலால் இல்ல, கிறிஸ்துவின் செயலால். இது ஒரு அற்புதமான பரிசு. மூலம் சொல்ற மாதிரி ஒரு மனிதனின் ஆம் கடவுளுக்கு சொன்னது எல்லாவற்றையும் மாற்றியது. அந்த மனிதன் இயேசு கிறிஸ்து. ஆதாமோட இல்லை ஏற்படுத்தின பிரிவை கிறிஸ்துவோட ஆம் சரி செஞ்சு ஒப்புரவாக்குது.
இது உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு. ஒருத்தரோட கீழ்ப்படியாம இவ்ளோ பாதிப்பை உண்டாக்க முடியும்னா, இன்னொருத்தரோட கீழ்ப்படிதல் இவ்ளோ பெரிய விடுதலைய கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது நம்பவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
இதுவான் கிறிஸ்தவ நற்செய்தியோட அற்புதம். இது நம்மள இந்த வேத பகுதியோட உச்சக்கட்டத்துக்கோ, அதாவது வசனம் இருபதோட கடைசி பகுதிக்கு கொண்டு வருது. பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. இது ஒருவேளை இந்த முழு பகுதியிலேயே ரொம்ப முக்கியமான வாக்கியமா இருக்கலாம்.
பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. இந்த வாக்கியத்துல அப்படி என்ன ஒரு சிறப்பு? பாவம் இருக்கிற இடத்துல கிருபை இருக்குன்னு சொல்றது தானே அது?
அதை விட அதிகம். பவுல் பாவம் பெருகின இடத்துலன்னு சொல்றாரு. அதாவது மனிதகுலத்தோட வரலாறுல, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கை பயணங்கள்ல பாவம் எவ்வளவு ஆழமா வேறு விட்டிருந்தாலும் சரி, எவ்வளவு பேரழிவை ஏற்படுத்தி இருந்தாலும் சரி, கடவுளோட கிருபை அதை விட அதிகமா பெருகுது, அதை ஜெயிக்குது.
ஓ, அப்படியா?
ஆமா. இது நம்மளோட தோல்விகள், தவறுகள், பலவீனங்கள் எதுவா இருந்தாலும் கடவுளோட இரக்கம் அதை விட பெரியது அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை நமக்கு தருது.
இது கேட்கும்போதே ஒரு பெரிய ஆறுதலா இருக்கு. நம்ம கடந்த காலமோ இல்ல இப்போ இருக்கிற போராட்டங்களோ எதுவுமே கடவுளோட கிருபை விட பெருசில்ல.
மிகச்சரி. மூலம் சொல்ற அந்த உவமை இங்க ரொம்ப பொருத்தம். கிருபை ஒரு பொங்கி வழியிற நதி மாதிரி.
ம்.
பாவம் அந்த நதிக்கு அணை கட்ட முயற்சி செய்யலாம். நம்ம குற்ற உணர்வு, அவமானம், விரக்தி இதையெல்லாம் வச்சு தடுக்க முயற்சி செய்யலாம். ஆனா கிருபையோட சக்தி அந்த அணை எல்லாத்தையும் உடைச்சுக்கிட்டு பாயும். அது தடுத்து நிறுத்த முடியாது. நம்ம பலவீனம் எவ்வளவு உண்மையா இருந்தாலும் கிருபையோட வல்லமை அதை விட உண்மையானது.
அப்படியானா சிலுவைங்கிறது தோல்வியோட சின்னம் இல்ல. அது பாவத்து மேலையும் மரணத்து மேலையும் கிருபை ஜெயிச்சதோட சின்னம். வசனம் இருபத்தொன்னு சொல்ற மாதிரி பாவம் மரணத்தின் மூலமா ஆட்சி செஞ்சது.
ஆனா இப்போ கிருபை நீதியின் மூலமா ஆட்சி செஞ்சு நித்திய ஜீவனுக்கு வழி நடத்துது, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக.
ஆமா, இதுதான் நற்செய்தியோட சாரம். பாவம் ஒரு யதார்த்தம், அதை நம்ம மறுக்க முடியாது, உண்மைதான். ஆனா அது கதையோட முடிவில்ல. கிருபை தான் கடைசி வார்த்தை. கிறிஸ்துவுக்குள்ள கிருபை தான் இப்போ ஆட்சி செய்யுது.
சரி, இவ்ளோ நேரம் நம்ம பார்த்தத கொஞ்சம் சுருக்கமா சொல்லிடலாமா? ஆதாமோட கீழ்ப்படியாமையால பாவம், பிரிவு, மரணம் உலகத்துக்குள்ள வந்துச்சு. இது நம்ம எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம்.
ஹம்.
ஆனா அதுக்கு நேர்மாறா இயேசு கிறிஸ்துவோட கீழ்ப்படிதலால கிருபை, ஒப்புரவாக்குதல், ஜீவன் கிடைச்சது. இது ஆதாம் செஞ்சதோட விளைவை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது.
ஆமா, அதிகமானது.
கிறிஸ்து மூலமா நாம நீதிமான்களாக்கப்படுறோம். அதாவது கடவுளோட திரும்பவும் சரியான உறவுக்குள்ள வர்றோம். எல்லாத்துக்கும் மேல பாவம் எவ்வளவு அதிகமா இருந்தாலும் கடவுளோட கிருபை அதை விட அதிகமா பொங்கி வழியுது. இதுதான் மைய செய்தி, சரிதானே?
ஒரு ரொம்ப அருமையா தொகுத்திமே. இப்போ இந்த உண்மைகளெல்லாம் நம்ம அறிவு மட்டும் தொட்டா பத்தாது, நம்ம வாழ்க்கையை எப்படி பாதிக்கணும்? மூலம் சில கேள்விகளை கேக்குது, அதை நான் உங்ககிட்ட கேட்கலாமா?
கேளுங்க.
உங்க அன்றாட வாழ்க்கையில பாவம் இன்னும் எந்தெந்த வழியில உங்களை ஆதிக்கம் செய்ய முயற்சி பண்ணுது? ஒருவேளை அது ஒரு குறிப்பிட்ட பழக்கமா இருக்கலாம், இல்ல ஒரு மனப்பான்மையா இருக்கலாம், இல்ல ஒரு உரநில நீங்க நடந்துக்கிற விதமா இருக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம் யோசிக்க வேண்டிய விஷயம்.
அப்புறம் உங்க கடந்த கால தப்புகளையும் இப்போ இருக்கிற தோல்விகளையும் பார்க்கும்போது கடவுளோட கிருபை உண்மையிலேயே அதையெல்லாம் விட பெருசுன்னு நீங்க நம்புறீங்களா? இல்ல குற்ற உணர்வும் தகுதி இல்லைங்கிற எண்ணமும் உங்களை ஆட்டி படைக்க விடுறீங்களா?
இது இது கொஞ்சம் கஷ்டமோட கேள்வி. சில சமயம் அந்த குற்ற உணர்வு வந்துடுது.
புரியுது. கடைசியா, கிறிஸ்துவோட கீழ்ப்படிதலால உங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த நீதியோட வல்லமைய நம்பி வாழ்றதுனா என்ன? இந்த நம்பிக்கை உங்க தினசரி முடிவுகளை, உங்க பயங்களை, மத்தவங்களோட இருக்கிற உறவுகளை எப்படி மாத்தும்?
இதெல்லாம் நம்மள நாமளே ரொம்ப நேர்மையா பார்க்க வைக்கிற கேள்விகள். சில சமயம் நம்ம தப்புகள்லயே மூழ்கி போய் கிருபை எவ்வளவு பெரியதுங்கிறத மறந்துடுறோம்.
ஆமா.
மூலம் சொன்ன ஒரு விஷயம் ஞாபகம் வருது. கிருபை சம்பாதிக்கிறது இல்ல, அது கிடைக்கிறது. நீங்க விழும்போது அப்படியே இருந்துடாதீங்க, கிருபை உங்களை தூக்கி விடட்டும். இது எவ்வளவு சிம்பிளா இருக்கு, ஆனா எவ்வளவு சக்தி வாய்ந்தது.
ஆமா, கிருபையோட முதல் படி அதை ஏத்துக்கிறது தான். நாம தகுதியானவங்கிறதுக்காக இல்ல, கிறிஸ்து தகுதியானவருங்கிறதுக்காக நமக்கு கிடைக்குது.
இந்த உண்மையை நம்ம வாழ்க்கையில இன்னும் ஆழமா அனுபவிக்க மூலம் சில நடைமுறை விஷயங்களையும் சொல்லுது. ஒருவேளை இன்னைக்கு ஒரு நிமிஷம் ஒதுக்கி இயேசு மூலமா கிடைச்ச இந்த அளவில்லாத கிருபைக்காக ஜெபத்துல நன்றி சொல்லலாம்.
நல்ல யோசனை.
இல்லனா நமக்கு கிடைச்ச கிருபையை காட்டுற விதமா நமக்கு தப்பு செஞ்ச ஒருத்தரை மன்னிக்க முன் வரலாம். இல்லனா இந்த ரோமர் ஐந்து பன்னெண்டு டு இருபத்தி ஒன்னு பகுதியை இந்த வாரம் திரும்ப ஒரு தடவை கொஞ்சம் நிதானமா வாசிச்சு அதோட அர்த்தம் உங்க மனசுல ஆழமா பதியறதுக்கு இடம் கொடுக்கலாம்.
இதெல்லாம் கிருபையில நாம வேரூன்றி வளர உதவி செய்யும்.
கிருபைய தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, அதை அனுபவிச்சு வாழ்றதுதான் நோக்கம்.
அப்போ இன்னைக்கு நம்ம அலசலோட நிறைவா இந்த முக்கியமான உண்மையை திரும்பவும் ஞாபகப்படுத்திக்கலாம். ஆதாமோட செயல் பாவத்தையும் மரணத்தையும் கொண்டு வந்தாலும் இயேசு கிறிஸ்துவோட செயல் அதை விட பல மடங்கு அதிகமான கிருபையையும் ஜீவனையும் கொண்டு வந்திருக்கு.
பாவம் எங்கே பெருகுச்சோ அங்கே கிருபை அதைவிட அதிகமா பொங்கி வழிஞ்சது.
இதுதான் நம்பிக்கை தர நற்செய்தி.
இறுதியா உங்க எல்லாரோட சிந்தனைக்கும் ஒரு கேள்வி விட்டுட்டு போறேன். இந்த பொங்கி வழியிற கிருபையோட யதார்த்தம், பாவம் எவ்ளோ பெருசா இருந்தாலும் அதை விட கிருபை பெருசுங்கிற உண்மை உங்க வாழ்க்கைய நீங்க பாக்குற விதத்தை மட்டும் எப்படி மாத்தும்?
ம்.
அதை தாண்டி உங்களை சுத்தி இருக்கிற உலகத்துல நீங்க பாக்குற பிரச்சனைகள், மனுஷங்களோட பலவீனங்கள், சமூகத்துல இருக்கிற உடைஞ்சு போன நிலைமைகள், இதோடெல்லாம் நீங்க பழகுற விதத்தையும் இது எப்படி மாத்தக்கூடும்? இந்த அபரிமிதமான கிருபைய உணர்ந்துக்கிறது மத்தவங்க கிட்ட இன்னும் அதிக இரக்கத்தோட, பொறுமையோட, நம்பிக்கையோட பழக உங்களை தூண்டுதா?
இது நிச்சயமா ஆழமா யோசிக்க வேண்டிய, நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு கேள்வி. இந்த ஆழமான வேத பகுதி எங்களோட சேர்ந்து ஆராய்ஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
கிறிஸ்துவின் கிருபை உங்க வாழ்க்கையில தொடர்ந்து பொங்கி வழியட்டும்.